பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் அசத்தல் திட்டமான அடல் ஓய்வூதிய திட்டத்தின் புதிய சாதனை. முதுமையை பற்றிய கவலை அனைவருக்கும் இருக்கும். உங்கள் ஓய்வு காலத்தில் யாரையும் சாராமல் இருக்க கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசால் கொண்டுவரப்பட்டதுதான் அடல் ஓய்வூதிய திட்டம். அடல் ஓய்வூதிய திட்டம் என்பது அரசாங்கத்தின் திட்டமாகும். அதில் நீங்கள் செய்யும் முதலீட்டின் அளவு உங்களின் வயதை பொறுத்தது. இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் குறைந்தபட்சம் ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம், நான்காயிரம் மற்றும் அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் என்ற அளவில் மாத ஓய்வூதியத்தை பெறலாம். இது ஒரு பாதுகாப்பான முதலீடாகும். இந்த திட்டம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் புதிய சாதனை ஒன்றை படைத்துள்ளது. அடல் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் சேர்க்கை முப்பத்தி ஒன்று மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் படி ஐந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடியை கடந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி புதிய சந்தாதாரர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டனர். இது அதன் முந்தைய நிதியாண்டை விட இருபது சதவிகிதத்திற்கும் மேல் அதிகமாகும். அடல் ஓய்வூதிய திட்டத்தில் மேலாண்மையின் கீழ் இதுவரை மொத்த சொத்தின் மதிப்பு ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்து இருநூறு கோடியாக உள்ளது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து எட்டு புள்ளி ஆறு ஒன்பது சதவிகிதம் முதலீட்டு லாபம் ஈட்டப்பட்டுள்ளது. பொதுத்துறை வங்கிகளில் ஒன்பது வங்கிகள் ஆண்டு இலக்கை எட்டியுள்ளன. Bank of India, Bharat State வங்கி, இந்தியன் வங்கி ஆகியவற்றின் ஒரு கிளைக்கு நூறுக்கும் மேற்பட்ட அடல் ஓய்வூதிய திட்ட கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. பிராந்திய ஊரக வங்கிகளில் முப்பத்தி இரண்டு வங்கிகள் ஆண்டு இலக்கை அடைந்துள்ளன. ஜார்க்கண்ட் ராஜ்ய கிராமிய வங்கி, வித்ரபவா கொங்கன் கிராமிய வங்கி, திரிபுரா கிராமிய வங்கி, பரோடா உத்தரப்பிரதேச கிராமிய வங்கி ஆகியவற்றின் ஒரு கிளைக்கு நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட அடல் ஓய்வூதிய திட்ட கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் சாதனையானது பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் மீது மக்களுக்கு உள்ள நம்பிக்கையை எடுத்துரைக்கிறது.